ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. கேட்டானே ஒரு கேள்வி, எங்கே தேவலோகத்தில் தேவேந்திரன் சபை கேட்கின்றார். தேவேந்திரன் என்ன கேட்டார்? வாய்மைகளோட கருதுவி வார்த்தைவருக்குள் தீமைக்கு வழிகுடா வேறு சீரனுக்கும் வாய்மைக்கு நல்லூர் உற்ற தீமைக்கும் யாரும் என்று கேட்டார். கரசூழ்ந்த இருந்த பரந்த பூமியிலே தண்ணியெல்லாம் மண்ணுயிராய் காப்பவனும் அந்நியமாலை அருகளவிலும் நாடாதவனும் மெய்யெழுதி போய் உரைக்காத ஊரகத்தில் இருக்கிறான் என்று கேட்டான். உடனே பக்கத்தில் அவர் சீக்கன் உண்டு உண்டு என சீடன் பாருக்கொருவன் பராதர சொர்கன் பிரம்மோருக்கும் அனைவருக்கும் ஆரோக்கியமிக்கான ஹரிச்சந்திரன் என்றான். அந்த ஹரிச்சந்திரன் மாபெரும் பொய்யன் புலுவன் வேசுகன் தவிர்த்து பேசுவான். மெய்யை பொய்யன்பா பொய்யை மெய்யன்பா. அந்த ஹரிச்சந்திரன் ஒரு நாளைக்கு ஓராயிரம் இருவருக்கும் வாதி ஏற்பட்டது. வாதி காரணமாக சென்றேன் அயோத்தி அயோத்தி நாட்டில் தனது மைந்தன் பள்ளியை தேர்ச்சியடைந்திருக்கிறார் என்று பார்த்தாலும் இருந்தார். அங்கு சென்றேன். சுவாமி, தாங்கள் வந்த ஹாரணி நேரத்தில் கேட்டார். ஹரிச்சந்திரா, நான் ஒரு நாராயணம் செய்ய போகிறேன். ஆனால் உன் நேரத்தில் கொஞ்சம் திரை வாங்கி போலான் வந்தேன் என்று சொன்னது கிழங்க தாங்கள் செய்யும் வேலைக்கு எவ்வளவு திரை வேண்டும் என்று இடத்தில் கேட்டார். ஹரிச்சந்திரா, மற்ற பாறை மீது மதம் யானை நிறுத்தி மதம் மீது ஆங்காரமுள்ள புருடன் ஏறி அவர் கையில் வெள்ளை கவன் கொடுத்து மாணிக்க கல் சுழற்றி என்றார். எவ்வுயிரம் முகமோ அவ்வுயிரம் பதுமம் கொடுப்பாயானால் எனது யாவும் பூர்ணமாக நிறைவேறும் என்று நான் கேட்ட திரவியத்தை கொடுத்து விட்டான்.
இவனுக்கு இவ்வளவு திறமை கொடுப்பதற்கு எங்கிருந்து இடம் இருக்கிறது என்று அவன் குடியேற்றத்துக்கு வேளாண்மையை அழைத்து வர வருவனங்களை அனுப்பினேன். அவன் வேட்டையாடி வீடு திரும்பும் முன் இரண்டு மாதங்களை சித்தித்து அவர்களை ஆடிப்பாடி பூச்சக்கர கொடை தாமென்றும் வெற்றி மாலையை கொடுவென்றும் தங்களை விவாகம் செய்து கொண்டு அனுப்ப எனது அருந்தவத்தால் உயிர்த்த மாதர்களை ஆடலையும் பாடலையும் கேட்டு தந்த சன்மானம் கொடுக்காமல் அடித்து துரத்தி விட்டார். பிறகு அவன் வாழையடி வாழைய அறியப்பட்டிருந்த மாசிலா மோகத்தை காலால் உதைத்து தள்ளினேன். சுவாமி, தாங்கள் பாவம் என்று கேட்டார். அதே ஹரிச்சந்திரா, எனது பாதத்தை தொட்டால் எனக்கும் தெரியாது. நான் அனுப்பிய மாதர்களை மணந்து கொள்ள வேண்டும் என்றேன். அதற்கு அந்த அரிச்சனை என்ன தெரிவித்தார்? கண்ணை வேணும் தன்னை காக்கின்ற மண்ணை வேணும் தன்னை என்றார். ஹரிச்சந்திரா, உன் கண்ணதற்கான எனக்கு உலக மண்ணை கோரி என்றேன். மண்ணை கொடுத்து தாரி பார்த்து சென்றார். அரே ஹரிச்சந்திரா, யாரை மோசம் செய்ய தனித்தாய்? முன்பு யாகத்திற்காக பொன்கேட்ட அல்லவா, அதை கொடுத்து விட்டு செல்லடா என்றேன். சுவாமி, அதோ அந்த களஞ்சியத்தில் இருக்கின்றது, எடுத்து செல்லுங்கள் என்றார். ஹரிச்சந்திரா, நீ தாரை பார்த்து கொடுக்கும் போது அந்த பொண்ணு மகோடு சேர்ந்து விட்டது. ஆனால் அதை தனியாக கொடுக்க வேண்டும் என்றேன். ராஜ்யங்களில் நாற்பத்தெட்டு நாள் தவணை கேட்டார். கொடுத்தேன். அன்னமணித்து பொன்வாங்கி வர யார் அனுப்பினேன்? சுக்கராச்சாரிய நட்சத்திரம் மாற்றியது. அரிச்சனத்தில் பொன்வாங்கி வர அனுப்பினேன். அண்ணமலம் செய்த கொடுமைகள் எத்தனை! சவுக்கால் அடித்தார், நெற்றியில் கல் வைத்தார், அண்ணாந்தால் குத்தினார். அவன் உடம்பிலிருந்து ரத்தம் பீரிட்டு ஓடின. யமதர்மை வீரவாக மாறச் செய்து அரிச்சனை விளைக்கோமடி செய்திருக்கிறேன். அக்கினி பகவானை காலனா மாறச் செய்து அரிச்சந்திரனும் மறைமைகளை விளைக்கோமடி செய்திருக்கின்றேன். அதோ சென்று கொண்டிருக்கின்றார். யார்? தேவசாசன் காட்டுக்கு தெப்பை வர சென்று கொண்டிருக்கின்றார். அவர் என்ன செய்ய வேண்டும்? அறவும் கழித்து இறக்க வைக்க வேண்டும். அப்படி என்றால் யாரை அழைப்பது? முருகனை அழைக்க வேண்டும், சண்முகனை அழைக்க வேண்டும், குமரனை.
மதேவன் கோவிலுக்கு நன்கொடை வழங்கியவர்கள் குருணங்குளம் கருப்பசாமி முனியசெல்வி முனியம்மாள் ரூபாய் நூத்தி ஒன்னு. நல்லதரை லட்சுமி வெள்ளைச்சாமி மகன் சேகர் பாப்பா சூராயம்மாள் ரேடியோஸ் ரூபாய் ஐநூத்தி ஒன்னு. முதல்நாடு ஏகநாதன் மகன் ஆறுமுகம் முருகன் இருநூத்தி ஒன்னு. குழலிகுளம் கந்தன் மகன் முருகன் ரூபாய் நூத்தி ஒன்னு. துல்கன்குறிச்சி மலைராஜ் ரூபாய் ஐநூத்தி ஒன்னு. வேப்பங்குடி ராஜகுமார் மகன் ஹரிசுதன் ரூபாய் இருநூத்தி ஒன்னு. குழலிகுளம் சுப்பையா மகள் மீனாட்சி சுந்தரம் ரூபாய் நூத்தி ஒன்னு. நன்கொடை வழங்கியவருக்கு கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்மீனியம் கலையரசு செந்தில் முருகர் அவர்களை பாராட்டி அன்பரசன் கருப்பட்டி காப்பி இசலி அவர்கள் ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்துள்ளார்.